முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரப்பூ மாலையில் தோரணமாம், அவள் சிங்காரத்தேரில் வர ஊர்வலமாம். சித்திரப்பூ மாலையில் தோரணமாம், அவள் சிங்காரத்தேரில் வர ஊர்வலமாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். மங்கள குங்குமத்தில் திலகமாம், அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். மங்கள குங்குமத்தில் திலகமாம், அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனாம். கற்பூரச் சுடரினிலே சிரித்திடுவாளாம், அவள் தீராத நோயெல்லாம் தீர்த்திடுவாளாம். கற்பூரச் சுடரினிலே சிரித்திடுவாளாம், அவள் தீராத நோயெல்லாம் தீர்த்திடுவாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளாம், மாவிளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளாம். சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளாம், மாவிளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளாம். முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம், நம் முன்னின்றே நல்லருளை தந்திடுவாளாம். முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம், நம் முன்னின்றே நல்லருளை தந்திடுவாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரை பூ மாலையில் தோரணமாம் அவள் சிங்காரத் தேரில் வர ஊர்வலமாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம் அவள் முத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.